வணக்கங்க. மெயின் ரோடு ஃபேஸ்லேயே இல்லை ஹைவே ரோடு ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை, வீடு, ஹோட்டல் இந்த மாதிரி கட்டுற மாதிரி நிறைய பேர் இடம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டங்க. பெருமாநல்லூர்லேருந்து நம்ம கோயம்புத்தூர் போகிற பைபாஸ் ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது பெருமாநல்லூர்லேருந்து வர்றப்போ பொன்னுச்சாமி மகால் தாண்டினோடனே நம்ம பைபாஸ் ஏறுற இடத்துல அந்த ரவுண்டானாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹைவேங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பேஸுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு சைடும் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வடக்கு, தெற்கு, மேற்கு ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரி கட்டுறதுக்கு, ஹோட்டல் கட்டுறதுக்கு இந்த இடம் கேட்டிருந்தீங்க. ஒரு அருமையான இடம் வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பேஸில் இடம் வந்தால் ரொம்ப நேரம் இருக்கிறது இல்லைங்க, டக்குன்னு வந்து உங்களுக்கு சேல் ஆயிடுது. இந்த இடத்த பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இதே போல் இடம் வாங்கணும்னு விற்கணுன்னாலும் JP real estate வந்து Contact பண்ணுங்கள்.